ராதே ராதே கிருஷ்ணா. அத்தியாச்சரியமான சேவாகுஞ்ச் இதுதான். அழகான சந்தியா வேளை, சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். இங்கே பார்த்தேன்னா ரொம்ப அழகு. இந்த மாதிரி வலை போட்டிருக்கா. இந்த வலைக்கு நடுவில் நாம போவோம். மேலெல்லாம் அழகா ஜோரா நம்ம ரிஷிகள் குரங்குகளா இருந்து விளையாடின்னு இருக்கா. இது என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த இடமும் கிருஷ் நிதிவனம் போலவே ரொம்ப அழகாக கண்ணன் கோபிகைகள் ராதிகாராணியோட ராசமாடக்கூடிய இடம். இதோ இந்த மரம் செடி கொடி எல்லாமே ரிஷிகள். நன்னா பாருங்க, நிதிவனத்துல கூட கொஞ்சம் ஒசரமாக மரம் செடி கொடி இருக்கு. இங்க பார்த்தாளா எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே எல்லாமே ஒரு அஞ்சடி அஞ்சரை அடி ஒசரத்துக்குள்ளதான் எல்லாமே இருக்கும். இதோ இங்கெல்லாம் வாழலாம் சாதுக்கள் பாருங்க. கரெக்டாக ஒரு மனுஷன் எல்லாரும் அதை விட இன்னும் குட்டையாத்தான் இருக்கும். எல்லாம் பாருங்க அப்படியே வளைஞ்சு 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 அப்படியே பாருங்க, அப்படியே வினயத்தோடு அப்படியே உருகி இந்த காதல்ல மயங்கி பக்தியில உருகி அப்படியே கண்ணனிடத்துல தன்னை கொடுக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த செடிகள் எல்லாம் பாருங்கோ, எப்பேற்பட்ட பாக்கியம் பார்த்துக்கோங்க. அழகான சந்தியா வேலை. இதடம் அவ்வளோ வசதி. இதெல்லாமே சேவாகுஞ்ச் தான். எத்தனையோ ரிஷிகள் ஞானிகள் இங்க குருவிகளாகவும் சின்ன சின்ன பூச்சிகளாகவும் குரங்குகளாகவும் நாய்களாகவும் குழந்தைகளா என்னெல்லாமோ இருக்கா. இதோ இங்க கூட யாரோ ரெண்டு சாது, இது சாதுவோ இல்லாட்டி ஸ்வயம் கோபியும் கண்ணனுமோ இல்லாட்டி ராதையும் கண்ணனுமாவும் தெரியாது, அப்படியே பார்த்துட்டே இருக்கா ஆச்சரியமாக. ரொம்ப விசேஷம். இதோ நடுவுல ஒரு இடம் வெள்ளையா பளிங்கு மேடை மாதிரி தெரியுது இல்லையா? அந்த இடத்துல நித்தியம் கண்ணனும் ராதையும் ராசம் ஆடக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். சரியா? கோடி ஜன்ம நிஜமாவே இது ஒரு கிருஷ் ஈவினிங், ராதிகா ஈவினிங், ராச ஈவினிங். தோ அந்த இடத்துல இப்ப இந்த குரங்குகள்லாம் தான் ஜோரா இங்க ஆடின்னு இருக்குகள். பெரிய பாக்கியம், பெரிய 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 பாக்கியம். நான் அப்படி நடந்துட்டு இருக்கேன் இந்த இடத்துல எல்லாம் ராதா சுதா நிதி அது அவ்வளவு அழகா எழுதி வச்சிருக்கார்கள். யார் இந்த எழுதினா அப்படின்னா இதஹரி வம்ச மகாபிரபு அப்படின்ற ஒருத்தர். இந்த இதஹரி வம்ச மகாபிரபு யாருன்னா பகவானுடைய வம்சின்னு சொல்லும்படியான புல்லாங்குழலே சாதுவா வந்தது. அதனாலதான் அவருக்கு இதஹரி வம்ச மகாபிரபுன்னு பேர். அவர் தொட்டில்ல இருக்கும் பொழுதே ராதிகாவை பத்தி பாட ஆரம்பிச்சுட்டார். ராதா சுதா நிதி அப்படின்னு. அவ்வளவு வசதி. இந்த இடத்துக்குலாம் நீங்க வரணும், பார்க்கணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காமிச்சுட்டு இருக்கேன். நான் எங்க காட்டுறேன், கண்ணன் காட்ட சொல்றான், நான் காட்டின்னு இருக்கேன். சரியா? இந்த செடிகள், இந்த கொடிகள், இது எல்லாமே உங்களுக்காகத்தான் காத்துன்னு இருக்கு. சரியா? ஒரு ஜென்மா இங்கேயே இருக்கணும் இல்லையா? ஒரு குரங்கா பிறந்தாலும் பரவாயில்லையே, இந்த இடத்துல இப்படியே வாழ்ந்துடலாமே. கிருஷ்ணானுபவத்தோட ராதிகா தியானத்தோட நான் அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த இத்தஹரி வம்ச மகாபிரபு ராதிகாவுடைய மகிமையை சொல்லும்படியான விஷயங்கள் எழுதினதுதான் இந்த ராதா சுதா நிதி. ரொம்ப விசேஷம். அங்க ஒரு கோவில் தெரியறது இல்லையா, சின்னதா குட்டியா ஒரு கோவில் தெரியறதா? அந்த இடத்துல தான் நித்தியம் ராதிகம் கிருஷ்ணனுக்கும் அங்க அழகா ஜோரா அங்க ஒரே ஒரு போட்டோ இருக்கு. எப்படின்னா ராதையனுடைய கால்களை கண்ணன் பிடிச்சு அழகா கைங்கரியம் பண்றான். அந்த இதுதான் அந்த கோவில். அந்த இடத்துல ஒரே ஒரு போட்டோ இருக்கு, ராதையுடைய கால்களை கண்ணன் பிடிச்சு விடுற மாதிரி. அதனாலதான் சேவாகுஞ்ச், கண்ணனே ராதைக்கு சேவை பண்றதுனால சேவாகுஞ்ச் அப்படின்னு அந்த இடத்துக்கு பெயர். தோ எந்த இடத்துல ராசலீல நடக்கிறதோ அந்த இடத்துக்கு நான் எப்படி நடக்கிறேன். சரியா? நிச்சயமா ஒரு நாள் ராசம் ஆடுவான் கண்ணன், கவலையே வேண்டாம். உங்க மனசே இந்த சேவா குஞ்சம் ஆடிட்டோமே, ஆயுசு முழுக்க நீங்க கண்ணனுக்கும் ராதைக்கும் அப்படி சேவை பண்ணலாமே. அது தெரியறது இல்லையா? ஆச்சரியமான சேவா குஞ்சில் இருக்கக்கூடிய ராசஸ்தல். சரியா? ராசலீலா ஸ்தலம். கண்ணன் கோபிகளோட ஆடின இடம், ஆடின்னு இருக்கிற இடம். இன்னைக்கும் ராத்திரி ஆடத்தான் போறான். நீங்களும் வேணா கண்ணனோட அழகா அதுல கலந்து கொள்ளலாம். மானசீகமா பிரார்த்தனை பண்ணுங்க. ஜோரா ராதே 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 ராதேன்னு ஜபம் பண்ணுங்க. இதோ இந்த பூவெல்லாம் பார்க்கற இல்லையா, அந்த பூவெல்லாம் மானசீகமா அப்படியே ராதைக்கும் கண்ணனுக்குமாக சமர்ப்பணம் பண்ணிடுங்க. ராதே ராதே. இதுதான் அழகான அந்த சேவா குஞ்சம், ஆச்சரியமான கோவில். அங்கே உள்ளுக்குள்ள நான் வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால நான் இந்த பக்கம் அப்படி வந்துட்டேன். நீங்க இந்த இடத்த பார்த்துக்கோங்க. சீக்கிரத்திலேயே அவ்வளவு அழகா ராதிகா ராணி இங்க வந்து உங்களுக்கு ஐஷண்டு வரட்டும். சரியா? அவ்வளவு அழகா கண்ணன் நித்தியம் ராதிகா ராணிக்கு ஜோரா பாத சரண சேவை பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம் இந்த சேவாகுஞ்ச். சரியா? ராதைக்கு கண்ணனே சேவை பண்றான் அப்படின்னா இதை விட வசதியா வேற என்ன நான் சொல்ல வேண்டியிருக்கு? அப்ப ராதிகா ராணி தான் எல்லாரை காட்டிலும் சிரேஷ்டமானவள், அற்புதமானவள், அதி விசேஷமானவள். அந்த ராதிகா ராணியினுடைய பிரேமை, ராதிகா ஆடி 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 களைச்சு போயிடுறாளாம். அப்படி களைச்சி போகும் பொழுது அப்பான்னு கால் வலிக்கிறதுன்னு அப்படி படுக்கும் பொழுது லலிதா வந்து காலை பிடிக்கிறாளாம். கண்ணன் சொல்றான், ஹே லலிதா லலிதா, நான் வந்து ராதிகா காலை பிடிச்சு விடுறேன்டி. அப்புறம் ராதிகா லலிதா சொல்றா, கிருஷ்ணா நீ அவளுக்கு சேவை பண்றேன்னு தெரிஞ்சா கதறுவாடா. இல்ல இல்ல லலிதா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ராணி அப்படியே கண்ணை சர்ற சமயத்துல ராதிகாவுக்கே தெரியாமல் கண்ணன் அவளுடைய சரண கமலங்களை பிடிச்சு அழகா மசாஜ் பண்ணி விடுறான். சரியா? இங்க நிறைய அங்கங்க சின்ன சின்னதா கோவில்கள் மாதிரி தெரியுது இல்லையா? இதெல்லாம் என்னன்னா சில பேர் வந்து என்னதான் நடக்கிறது பாத்துருவோமே அப்படின்னு உள்ள வந்து ஒளிஞ்சுட்டுருவா. முன்னாடி நடந்திருக்கு. அப்ப அந்த சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா எல்லா குரங்குகள் முதற்கொண்டு எல்லாமே வெளில போயிடும்னு. அப்ப இவ ஒளிஞ்சுட்டு இருந்தா இல்லையா, ராத்திரி ராதையும் கண்ணன் ராசலீல ஆடுறதை பார்த்து விடலாம், என்னதான் நடக்கிறது உண்மையா பொய்யான்னு பரிசோதனை பண்ண வந்தவா அப்படியே போயிடுறா. அவள்லாம் போன இடத்துலதான் இந்த மாதிரி ஒரு சமாதி மாதிரி கட்டி வச்சிருக்கா. அதனால எப்பொழுதுமே நமக்கு என்ன தகுதி உண்டோ அந்த பக்தி பண்ணணும். அதற்கு மேல இருக்க விஷயங்களை பகவானோ ஆச்சாரியனோ கொடுத்தாதான் நாம ஏற்றுக்கொள்ளணும். இந்த மலர்கள்லாம் பெரிய பாக்கியம் ராதைக்காகவும் கண்ணனுக்காகவுமே இருக்கு. நான் முழு பரிக்கிரமா கிட்டத்தட்ட வந்துட்டேன். அவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்துக்கோங்க. ம் அத்தனை அழகா நாம் எல்லாரும் இதில் நடந்தோம்னா தான் குரங்குகள் உள்ள வராது. அதனாலதான் அப்படி ஒரு வலை போட்டு நம்மளை அதுக்குள்ள விட்டுருக்கா. இல்லாட்டி குரங்குகள்லாம் வரும். இல்லாட்டி நம்ம எல்லாம் உள்ள போய் மக்கள் என்ன பண்ணுவா, இந்த செடியெல்லாம் படாத பாடு படுத்த ஆரம்பிச்சிருவா. அதனால ஒரு வலை போட்டு அந்த வலைக்குள்ள நம்ம நடக்க, அப்ப செடிகள்லாம் ஒன்றும் பாழாகாது, குரங்குகள் கிட்ட நம்ம மாட்டிக்க மாட்டோம். அதனால இந்த இடத்துலையும் அழகா ஜோரா ஒரு ராசமாடக்கூடிய ஸ்தலம். இங்கேயும் அழகா ராசமாடுவா. இந்த இடம்தான் ஆச்சரியமான லலிதா குண்ட். எப்படி நிதிவன்ல ஜோரா விசாகா குண்டமோ அந்த மாதிரி இங்க லலிதா குண்ட் ரொம்ப ஜோராக பகவான் தன்னுடைய தாகத்துக்காக தானே தன்னுடைய புல்லாங்குழல்னால உண்டாக்கின ஒரு குளம் இது. அதனால்தான் லலிதா குண்ட் அப்படிங்கிற லலிதாவுக்காகவே பகவான் உண்டாக்கின குண்டம் இந்த லலிதா குண்ட். இந்த இடத்துல அழகா ஸ்ரீ லலிதா குண்ட் தீர்த் அப்படின்னு சொல்லிட்டு அழகா வச்சிருக்கா. ஏதோ இந்த இடத்துல இந்த இடத்தினுடைய மண், சேவா குஞ்சினுடைய மண் இது, சரணாமிர்தம் எல்லாம் வச்சிருக்கா. நீங்க கட்டாயம் வரணும், எல்லாத்தையும் சேவிக்கணும். ஒரு சந்தர்ப்பத்துல பகவான் ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி வேணும்னுட்டான். கோபிகள்லாம் கைகள்னால இந்த ஜலத்தை எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் கொடுக்குறா. அங்க கொண்டு போறதுக்குள்ள எல்லா ஜலமும் ஒழுகி போயிடுறது. அப்ப கண்ணன் சொல்றான், ராதிகா ராணி கிட்ட சொல்லுங்கோ, அவள் கொண்டு வரும். அவ பாக்குறா, அது எப்படி ராதிகாவால முடியும் அப்படின்னு நினைக்கிற சமயத்துல அத்தனை ஆச்சரியமா ராதிகா ராணி வந்து தன்னுடைய முந்தானையை கொண்டு வந்து இந்த குளத்துல நினைச்சு அந்த ம- அந்த வஸ்திரத்தை எடுத்துன்னு போய் அப்படியே கண்ணன் வாயில இந்த வஸ்திரத்தை புழியும் பொழுது ஜோரா பகவானுக்கு நிறைய தண்ணி கிடச்சது. நம்ம அழகா ஈரவாடை சேவை அப்படின்னு இதுல சொல்லுவோம், ஸ்ரீரங்கத்துலலாம் ஆழ்வார்த்தனெல்லாம். அந்த மாதிரி ஒரு ஈரவாடை சேவையை ராதிகா ராணி பண்ணி வைக்கிறான். ஹா, பார்த்துக்கோங்க, இவாள்லாம் அவ்வளோ பெரிய பாக்கியவான். எல்லாரும் ரிஷிகள், ஞானிகள், சாதுக்கள், பரம பாகவதர்கள் எல்லாரும். முழு பிரதட்சணம் நாம இன்னைக்கு பண்ணிட்டோம். அத்தியாச்சரியமான சேவாகுஞ்ச் இந்தோ இப்படி கைங்கரியம் பண்ற பாக்கியம் அவளுக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் மானசீகமா ஒவ்வொரு நாள் உங்க வீட்டை பெருக்கவே இல்லையா, நான் சேவா குஞ்சத்தை பெருக்கிறேன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு நாள் நிச்சயமா நீங்களும் இப்படி வந்து அழகா ராதிகா ராணியுடைய சேவா குஞ்சத்துல சேவை பண்ற பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கட்டும். ஏ இங்க இருக்க ஒரு சாது சுதாமா தாஸ் பாருங்க, எவ்வளவு அழகா ஆச்சரியமா ஆனந்தமா வந்திருக்கார். ராதிகா ராணிக்கு ஜெய். அதனால நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாள் சீக்கிரம் நீங்க இங்க வரணும், பகவான் உங்களை அழிச்சுண்டு வரணும். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே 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 கிருஷ்ணா. ஜெய் போலோ ராதிகா ராணிக்கு ஜெய்.